இது இப்போ ஒரு புடவை வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மூணு எடுத்திருக்கேன். டோட்டலாக அமௌண்ட் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வருது. இதில் டிஸ்கவுண்ட்டுன்னு பார்த்தோன்னாக்கா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய் எனக்கு வந்து டிஸ்கவுண்ட்டாக கிடச்சிருக்கு. மிச்சம் அமௌண்ட் வந்து அந்த கார்ட்லேயே இருக்கும் இல்லையா, நம்ம வந்து கட்டுறது மூவாயிரத்தி முந்நூறுரூபா கட்டுறோம். ஆனால் நான் எடுத்தது வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்திருக்கேன். இதுலேயுமே வந்து ஒரு தொண்ணூற்றி ஒரு ரூபாய் பேலன்ஸ் இருந்துச்சு. அதுதான் நான் வந்து கேஷ் கொடுத்து எடுத்ததுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிக்கிட்டேன். அதையுமே உங்களுக்கு அடுத்து காட்டுறேன். இப்போ வந்து சாரீ ஒவ்வொன்றா வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்சி நான் எடுத்த கலர். இந்த கேமராவில் வந்து எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. என்ன பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ப்ளூ, நல்லா நேவி ப்ளூன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்ல ஒரு கிளாத் வந்து அவ்வளோ ஒரு சாஃப்டாக அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. இது வந்து silk cotton material. Silk cotton மெட்டீரியலில் இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி காப்பர் ஜரியில் வந்து இந்த மாதிரி புட்டா புட்டாவாக இருக்குது. ரொம்ப